Sir post.
Post box நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மகாராஷ்டிரால தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. அங்க தேர்தல் வெற்றியே நிறைய பேர் விமர்சிச்சுட்டு வராங்க, அதுல நிறைய குற்றச்சாட்டு அடுக்கிட்டே வராங்க. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும்னு பார்த்தா, இப்ப தேர்தல் வெற்றி பெற்ற கட்சியான பாஜக கூட்டணியிலே இப்ப வந்து ஒரு சிக்கல் நிறைவேறுக்குன்னு தான் நம்ம சொல்லணும். அது என்ன சிக்கல்னா, அடுத்த முதலமைச்சர் யார் அப்படிங்கிற ஒரு சிக்கல் தான் இப்ப நிலவி இருக்கு. அந்த முதலமைச்சர் சீட்டுக்கு மொத்தம் போட்டியாளர்கள் 3 பேர் இருக்காங்க. இப்ப பாஜகவோட தேவேந்திர ஃபட்னாவிஸ், ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார். இப்ப இதுல வந்து போன முறை எடுத்துக்கிட்டோம்னா யார் முதலமைச்சர் இருந்தா ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் தான் முதலமைச்சரா இருந்தாரு. ஏன்னா போன முறை பாஜக வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு ஷிண்டே அவர்களோட எம்எல்ஏக்கள் கண்டிப்பா தேவைப்பட்டாங்க. அது காரணமா ஷிண்டே வந்து முதலமைச்சரா இருந்தாரு, தேவேந்திர ஃபட்னாவிஸ் துணை முதலமைச்சரா இருந்தாரு. அதனால அவங்களால ஷிண்டே அவர்கள் வந்து போன முறை தவிர்க்கவே முடியல. இந்த முறை அது மாதிரி சூழ்நிலை இருக்கக்கூடாதுன்னு பாஜக ரொம்பவுமே அதிகமா பிரச்சாரம் பண்ணாங்கன்னு சொல்லப்படுது. நம்ம எல்லாருமே பார்த்தோம் பிரச்சாரம் எப்படி நடந்துச்சு. பிரதமர் மோடி அவர்கள் வந்திருந்தாங்க, உத்தரப்பிரதேசத்தோட முதலமைச்சர் வந்திருந்தாங்க. உத்தரப்பிரதேசத்தோட முதலமைச்சர் என்ன சொன்னாரு, நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து இருக்கணும், யாருன்னா இந்துக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வேற யாருக்கும் போகாம நம்ம பாத்துக்கணும், அது மாதிரி ஒரு கலவரத்தை உண்டாக்கும் வகையில அவர் பிரச்சாரம் பண்ணாருன்னு சொல்லி அப்ப சர்ச்சையாச்சு. பிரதமர் மோடி அவர்களே ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லி மறைமுகமா இந்துத்துவாவை சப்போர்ட் பண்ற மாதிரி பேசி இந்துக்கள்லாம் ஒற்றுமையா இருக்கணுங்கிற மாதிரி பேசியிருந்தார் மோடி அவர்களுமே. பாஜக ஒரு புறம் உத்தரப்பிரதேசத்தோட முதலமைச்சர் பிரதமர் மோடி அவங்க எல்லாம் கூட்டு வந்து பிரச்சாரம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் ஷிண்டே அவர்கள் என்ன பண்ணாருன்னா, மகளிருக்கு வந்து 1500 ரூபாய் கொடுக்க போறோங்கிறத வந்து 2100 ரூபாயா மாதம் மாதம் கொடுக்கப்படுறோம் அப்படின்னு சொன்னது வந்து மகளிரிடையே வந்து ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தி அவங்க அதிகமா ஓட்டு வந்து போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. அதே மாதிரி வேளாண் துறையில வந்து சாகுபடி அந்த விஷயங்கள்ல வந்து ரொம்ப பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அதனால இந்த முறை வந்து வெங்காயங்கள் விலையெல்லாம் கண்டிப்பா எடுத்துப்போம், சோயா வந்து 15% ஈரப்பதம் இருந்தாலுமே நாங்க எடுத்துப்போம், அது மாதிரி பல வாக்குறுதி கொடுத்துதான் இந்த தடவை பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. இந்த முறை தேர்தலில் பார்த்தா பாஜக 132 தொகுதிகள்ல ஜெயிச்சிருக்காங்க, ஷிண்டே வந்து 57 தொகுதிகள்ல ஜெயிச்சிருக்காங்க, அஜித் பவார் வந்து 41 தொகுதிகள்ல ஜெயிச்சிருக்காங்க. ஆனா இப்ப வந்து அஜித் பவாரோட துணையிலேயே பாஜக கூட்டணி வைக்க முடியும், ஏக்நாத் ஷிண்டேயோட துணை தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. ஏக்நாத் ஷிண்டே என்ன சொல்றாருன்னா, முதலமைச்சர் பதவியை கூட நான் பாஜக கொடுத்துட்றேன், அதாவது தேவேந்திர பட்னாவிஸ் எடுத்துக்கிட்டோம், ஆனா உள்துறை வந்து எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வச்சிருக்காரு. ஏன்னா போன முறை ஷிண்டே அவர்கள் வந்து முதலமைச்சரா இருந்தப்ப பாஜக தான் வந்து உள்துறையை எடுத்துக்கிட்டாங்க. இந்த தடவை நீங்க முதலமைச்சர் கூட எடுத்துக்கங்க, உள்துறை எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் ஷிண்டே அவர்கள் சொன்னதா சொன்னாங்க. அது என்னன்னா, 2.5 வருஷம் தேவேந்திர பட்னாவிஸ் முதலமைச்சரா இருக்கட்டும், 2.5 வருஷம் நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாகவும் தகவல் இருக்கு. தேவேந்திர பாட்னா அவர்களுடைய தொண்டர்கள் வந்து அவர் தான் மீண்டும் முதலமைச்சரா வேணும், தேவேந்திர பாட்னா முதலமைச்சர் இருக்கையில உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் கையில எடுத்திருக்காங்க.
இப்படி இருக்க சூழ்நிலையில ஏக்நாத் ஷிண்டே தலைமறைவு, அதுக்கு காரணம் என்னன்னா கூட்டணியில பிரச்சனை ஏற்பட்டு அவர் எங்கேயோ போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து ரொம்ப வைரலாவே பரவிட்டு இருந்துச்சு. அதுக்கு இப்ப ஏக்நாத் ஷிண்டே பதிலளிச்சிருக்காரு. எங்கன்னா அவரோட சொந்த ஊரான சதாரால தான் அவர் இருக்கதா சொல்லியிருக்காரு. அங்க சதாரால பேட்டியே அளிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து 2.5 வருஷம் முதலமைச்சரா இருந்தேன், ஒரு நாள் கூட விடுமுறை ஏற்காம கடுமையா உழைச்சேன். அதே மாதிரி பிரச்சாரங்களையுமே சிறப்பா வேலை பார்த்தேன், ரொம்ப கடினமா வேலை பார்த்தேன். அதனால ரொம்ப டயர்டாச்சு. எனக்கு ஓய்வு எடுக்கிறதுக்காக நான் வந்து இப்ப என்னோட சொந்த ஊரான சதாராக்கு வந்திருக்கேன். மிச்சப்படி தலைமறைவுலாம் கிடையாது, கூட்டணிக்குள்ள எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை வந்து மனப்பூர்வமா நான் ஏத்துப்பேன். என்னோட கருத்துக்களை நான் சொல்லிட்டேன், எனக்கு என்னென்ன வேணுங்கிறத நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேல முடிவெடுக்க வேண்டியது மோடியும் அமித்ஷா அவர்களும் தான். அவங்க என்ன எடுத்தாலும் அதை மனப்பூர்வமா நான் ஏத்துப்பேன், அதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது வந்து மக்களோட அரசு, நல்லபடியான முடிவை தான் எடுப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற மாதிரி கருத்தையும் சொல்லியிருக்காரு. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. மகாராஷ்டிரா வரலாற்றிலே கடைசியா இவர் ஆட்சி பண்ண அந்த 2.5 வருஷம் தான் பொற்காலம். அதுதான் மக்கள் எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க, அதுதான் பொற்காலம், நான் வந்து சிறப்பா ஆட்சி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லிட்டு கூட்டணிக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி உறுதி பண்ணியிருக்காரு. இப்ப 5ஆம் தேதி பதவியேற்பு விழால பிரதமர் மோடி அவர்கள் கலந்துக்கிறதா இருக்காங்க. அதுல வந்து முடிவு கண்டிப்பா தெரிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. போஸ்ட் பாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Stay tuned.